நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள், அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கான குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இந்த விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுசம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்ட நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இந்த விருச்சிக ராசியில இருக்குங்க. விருச்சிக ராசிக்கான அதிபதி செவ்வாய் பகவானுங்க. விசாகம் நட்சத்திரத்துக்கான அதிபதி குரு, அனுஷம் நட்சத்திரத்துக்கான அதிபதி சனி, கேட்ட நட்சத்திரத்துக்கான அதிபதி புதன். ஆக மொத்தம் இந்த நான்கு கிரகங்களோட தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எப்பயும் ஒரு செயலை செய்யணும்னா வேக வேகமா செஞ்சு முடிப்பாங்கங்க. இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா அதை எவ்வளோ சீக்கிரமோ முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, வேகம், தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு துணிச்சல், ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்கிட்ட இருக்கும். வெளிப்படையா எல்லாமே அவங்க பேசுற மாதிரி இருக்குங்க. ஆனா மனசுக்குள்ள எப்பயும் ஒரு சின்ன ரகசியம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள வந்து ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. குரு உங்களுக்கு யார் அப்படின்னா சுபருங்க. சுபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல வக்ரமாகறாருங்க. உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குறைவரா வந்துடுறாரு குரு. இவர் ஏழாம் இடத்துல இருந்து வக்ரமாகி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை, உங்கள் ராசியை மூணாம் இடத்தை பார்க்குறாருங்க. இதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த குரு வக்ர பலனானது நடக்க போகுதுங்க. இப்ப குரு ஏழுல வக்ரமாகறனால எந்த ஒரு விஷயத்தையும் உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க. அவங்க சொல்ற விஷயங்களை கொஞ்சம் காது கொடுத்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கணவன் மனைவியா சேர்ந்து வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸுங்க. நீங்க எவ்வளோ பிஸியா இருந்தாலும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி வெளியே போயிட்டு வர்றது, இல்லை கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, உங்க மைண்டை ரிலாக்ஸாக இருக்க மாதிரி உங்களோட ஒரு லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் நாளுக்கு வந்து மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி குழந்தைகள், உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இருந்தாலும் அந்த குழந்தைகளோட நல்ல விஷயங்களை நீங்கள் டைரக்டாக சொல்லாமல் உங்கள் லைஃப் பார்ட்னர் மூலியமாக செய்ய வைங்க. குழந்தைங்க கேட்டுக்குவாங்க. இந்த சமயத்தில் குழந்தைங்க நம்ம பேச்ச கேட்கலையோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு மனக்குறை இருக்குங்க. ஏன்னா குரு வக்ரமாக இருக்கனால பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வக்ரகாலம் முடியும் போது வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அது உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை கொஞ்சம் இருக்குங்க. அடுத்து குரு வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க. பதினோராம் இடத்துல ஏற்கனவே கேது இருந்து சின்ன சின்ன தடைகளே பணவரவு பண்ணுற இடத்துல இருந்துச்சுங்க. இப்போ குருவோட வக்ர பார்வைப்படுறதுனால திடீர் லாபம் வருங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு திடீர் செலவு வரும். அதாவது இந்த பணம் வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அந்த பணம் வரும். அதே மாதிரி அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு திடீர் செலவு வரும். அதனால புதுசாக ஏதாவது பணம் வந்துச்சுன்னா உடனே அதை வந்து சேமிப்பாகவோ இல்லை சொத்தாகவோ மாற்றிக்கிறதுக்கான ஒரு வேலையை பண்ணிங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதரர் ஆகட்டும், உங்கள் தந்தை வழி சித்தப்பா இருக்காங்களே அவங்ககிட்ட ஆகட்டும், ஏதாவது ஒரு மனத்தங்கள்னா உட்காந்து கலந்து பேசி அந்த பிரச்சனையை கொஞ்சம் சாதகமாக முடிச்சுக்கிறதுக்கு பாருங்க. பணம் நல்லபடியாக வருங்க. மனைவி வழியில ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல அந்த சொத்துக்கள் வர்றதுக்கான ஒரு யோகம் இருக்குங்க. கடவுள் நம்பிக்கை, கடவுள் வழிபாடு உங்க மனசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். ஒரு சிலர் சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முழங்கால் வலி வர்றது, அதுவும் குறிப்பாக இடது கால் இடது பாதம் அப்படிங்கிறது வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வந்து சரியாயிரும். அதற்குரிய மருத்துவ முறைகளை நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த வியாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது. அடுத்து குரு வந்துட்டு உங்க வக்ரமா உங்கள் ராசியவே பார்க்குறாருங்க. அப்போ நீங்கள் எப்பயுமே தைரியசாலின்னு சொன்னேன். உங்களோட பிறவி குணம் அந்த தைரியம், தன்னம்பிக்கைலாம். அதான் இந்த சமயத்துல கொஞ்சம் விட்டுறாம நல்லா தைரியமா இருங்க. எல்லாமே உங்களால முடியும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க மனசார நம்புங்க. மனசோர்வை மட்டும் விட்டுறாதீங்க. மனசை கொஞ்சம் நிதானமா வச்சுக்கோங்க.
அதே மாதிரி பணம் வந்து நல்ல வருவோம், அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சு ஹேண்டில் பண்ணுறது நல்லதுங்க. அதாவது முன்னாடி ஒரு வேலையை கம்மிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த வேலையை இப்போ நீங்கள் ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவீங்க. ஆனால் புதுசாக எந்த ஒரு வேலையும் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். அதாவது உங்களோட தொழில் ரீதியான வர கமிட்மெண்ட் ஓகேங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு நான் இந்த வேலை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், இந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அப்போ வந்து நான் உங்கள் வேலையை பார்க்குறதுக்கே உங்களுக்கு டைம் சரியாயிரும். இப்போ அடுத்தவங்க வேலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பேர்டனாக கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷராக இருக்கும். அந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதிக யோசனை வேண்டாங்க, எதாக இருந்தாலும் மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இளைய சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் நீண்ட நாளாக ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் இப்போ கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குங்க. ஆனால் ஃபோனில் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மீடியா துறையில் இருக்கவங்க கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி அதனால சில இஷ்யூஸ் வர மாதிரி இருக்குது. ஃபோனில் பேசும்போது ரொம்ப கவனமாகவும், அரசியல்வாதிகள் மீடியாவில் பேசும்போது கொஞ்சம் கவனமாகவும் பேசுறதுல இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து குரு வந்து உங்களை அஞ்சுக்குரியவர்னு சொல்லிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காகட்டும் ரொம்பவே நல்லா இருக்கு. புதிதாக ஒரு ந ஆட்களை அறிமுகமாகும் போது அவங்கள நண்பராக்கிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்னு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. ஒரு சில நண்பர்கள், அதாவது புதுசாக அறிமுகமாகக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு தவறு பண்ணி உங்களையே கொஞ்சம் சிக்கலை மாட்டி வர்றதுக்கான ஒரு நேரமாக இருக்குது. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சமயத்துல வரக்கூடிய சனி வக்ரமா இருக்காரு. புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள்ட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பொழுதுபோக்கு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை தீரும். குலதெய்வ தோஷம் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. ரெண்டாம் இடத்த குரு அதிபதியாக வந்துறதுனால பணவரவு நல்லா இருக்கும். குடும்பத்துக்கு குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குடும்பத்துக்கான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுத்த ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் ஜாமீன் போடாம இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்தோட யோசிச்சு கலந்து ஆலோசிச்சு செய்யும் போது இந்த குரு வக்ர காலமானது உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமாக முடியும். இன்னும் சாதகமா மாத்திக்கணும், நாங்க கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும், குரு பகவானுக்கு கொண்டக்கடலை தானம் பண்றதும், அடிக்கடி பெருமாள் கோவில்களுக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, வக்ரமா இருக்காரா, நீசமா இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கான சூழ்நிலை என்ன, அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.